நலம் காக்கும் ஸ்டாலின் திட்ட முகாம் கடந்த வாரம் வரை முன்னூற்று எழுபத்தி இரண்டு முகாம்கள் நடத்தப்பட்டுள்ளதாக அமைச்சர் மா சுப்பிரமணியன் தெரிவித்துள்ளார். திருவள்ளூர் மாவட்டம் திருவாலங்காடு அரசு மேல்நிலைப் பள்ளியில் நலம் காக்கும் ஸ்டாலின் திட்ட முகாம் நடைபெற்றது. இந்த முகாமினை மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் மா சுப்பிரமணியன் பார்வையிட்டு ஆய்வு மேற்கொண்டார். மாவட்ட ஆட்சியர் மு பிரதாப், சட்டமன்ற உறுப்பினர் வி ஜி ராஜேந்திரன், பொது சுகாதாரம் மற்றும் நோய் தடுப்பு மருந்துத்துறை இயக்குநர் ஆ சோமசுந்தரம் உள்ளிட்ட அரசு அதிகாரிகள் உடனிருந்தனர். இதனைத் தொடர்ந்து செய்தியாளரிடம் பேசிய அமைச்சர், நலம் காக்கும் ஸ்டாலின் திட்டத்தில் கடந்த வாரம் வரை முன்னூற்று எழுபத்தி இரண்டு முகாம்கள் நடத்தப்பட்டு ஐந்து லட்சத்து தொன்னூற்று ஓராயிரத்து நானூற்று ஐம்பத்தி ஐந்து பேர் பயன்பெற்றுள்ளதாக தெரிவித்தார். ராணிப்பேட்டை மாவட்டம் அம்மூர் பேரூராட்சி அரசினர் மேல்நிலைப் பள்ளியில் நலம் காக்கும் ஸ்டாலின் மருத்துவ முகாம் நடைபெற்றது. இதில் சுற்றுவட்டார பகுதிகளில் இருந்து ஏராளமான பொதுமக்கள் கலந்து கொண்டு மருத்துவ பரிசோதனை மேற்கொண்டனர். இந்த முகாமினை கைத்தறி மற்றும் துணிநூல் துறை அமைச்சர் ஆர் காந்தி பார்வையிட்டு பொதுமக்களுக்கு அளிக்கப்படும் சிகிச்சை குறித்து கேட்டறிந்தார். மருத்துவ முகாமில் பல்வேறு துறைகளின் சார்பில் அமைக்கப்பட்டுள்ள துறை சார்ந்த விழிப்புணர்வு கண்காட்சி அரங்கங்களை பார்வையிட்டார். அப்போது மாவட்ட ஆட்சியர் சந்திரகலா, பேரூராட்சி தலைவர் சங்கீதா மகேஷ் மற்றும் அரசு அதிகாரிகள் உடனிருந்தனர். திருவாரூர் மாவட்டம் திருத்துறைப்பூண்டி அருகே நலம் காக்கும் ஸ்டாலின் முகாம் நடைபெற்றது. உதய மார்த்தாண்டபுரம் அரசு மேல்நிலைப் பள்ளியில் நடைபெற்ற மருத்துவ முகாமினை மாவட்ட ஆட்சியர் மோகனச்சந்திரன், நாகை நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வராஜ், சட்டமன்ற உறுப்பினர் மாரிமுத்து உள்ளிட்டோர் பார்வையிட்டனர். தொடர்ந்து மாற்றுத்திறனாளிகளுக்கு தேசிய அடையாள அட்டைகளை வழங்கினார். இந்த முகாமில் ஏராளமான பொதுமக்கள் கலந்து கொண்டு பயனடைந்தனர். கள்ளக்குறிச்சி மாவட்டம் வடக்கநந்தல் கிராமத்தில் நலம் காக்கும் ஸ்டாலின் முகாம் நடைபெற்றது. முகாமினை சட்டமன்ற உறுப்பினர் உதயசூரியன் தொடங்கி வைத்து பொதுமக்களுக்கு அளிக்கப்படும் சிகிச்சைகள் குறித்து கேட்டறிந்தார். இந்த முகாமில் முதலமைச்சரின் மருத்துவ காப்பீடு அட்டை மற்றும் மாற்றுத்திறனாளிகளுக்கான மருத்துவ அட்டை வழங்கப்பட்டன. மருத்துவ பரிசோதனையை ஒரே இடத்தில் ஆய்வு செய்ய ஏற்பாடு செய்த தமிழ்நாடு அரசுக்கு பொதுமக்கள் நன்றி தெரிவித்தனர். கிருஷ்ணகிரி மாவட்டம் சிங்காரப்பேட்டையில் நலம் காக்கும் ஸ்டாலின் திட்ட மருத்துவ முகாம் நடைபெற்றது. சட்டமன்ற உறுப்பினர் மதியழகன் நேரில் பார்வையிட்டு ஆய்வு செய்து முகாமை துவக்கி வைத்தார். முகாமில் மாற்றுத்திறனாளிகளுக்கு தேசிய அடையாள அட்டைகள், முதலமைச்சரின் விரிவான மருத்துவ காப்பீட்டு அட்டைகள், கட்டுமான தொழிலாளர் நல வாரிய உறுப்பினர்களுக்கு ஓய்வூதியம் ஆணைகளை வழங்கினார்.